நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குரு பகவானை எப்படி வழிபடணும், அவரை வழிபடுறதுனால நமக்கு என்னெல்லாம் நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள இப்ப போகலாம். குரு பகவானின் அருள் நிறைந்திருக்கக்கூடிய நாள் தான் வியாழக்கிழமை. இந்த நாள் கல்வி உட்பட பல கலைகளை கற்றுக்கொள்வதற்கும் அதனை தொடங்குவதற்கும் அற்புதமான நாளாகும். பிரகஸ்பதி எனப்படும் குரு பகவான் நவக்கிரகங்களில் ஒருவராவார். இவர் நான்கு வகையான வேதங்களையும் அறுபத்தி நான்கு கலைகளையும் கற்றறிந்தவர். அதனால் தான் இவருக்கு வியாழக்கிழமை வழிபாட்டிற்குரிய தினமாக இருக்கிறது. சுக்கிலபட்சம் எனப்படும் வளர்பிறையில் வரும் வியாழக்கிழமைகளில் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். சரி, இந்த விரதம் எப்படி இருப்பது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வியாழக்கிழமை அன்று அதிகாலையிலேயே எழுந்து குளித்து விட்டு அன்னைக்கு வந்து மஞ்சள் நிற ஆடையை வந்து அணிந்து கொள்ளணும். எதுவுமே சாப்பிடாம எதுவுமே அருந்தாமல் இருக்கணும். அதுக்கப்புறம் அருகிலுள்ள நவக்கிரக சன்னதிக்கு சென்று குரு பகவானுக்கு சந்தனம், மஞ்சள் போன்றவற்றை கொண்டு அபிஷேகம் செய்யணும். அதுக்கப்புறம் குங்குமப்பூ கலந்த பசும் பாலை கொண்டு குரு பகவானுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யணும். மஞ்சள் நிற பூக்கள் சாற்றி மஞ்சள் நிற இனிப்புகளை நெய்வேத்தியமாக குரு பகவானுக்கு கொடுத்து வழிபாடு செய்ய வேண்டும். அன்னைக்கு சாயந்தரம் மஞ்சள் நிற இனிப்புகள் இல்ல ஆடைகள், மஞ்சள் நிற ஆடைகள் போன்றவற்றை வறுமை நிலையில் இருப்பவர்களுக்கு தானம் அளிப்பது மிகவும் நல்லது. இரவில் உப்பு சேர்க்காத உணவை சமைத்து சாப்பிட்டு வியாழக்கிழமை விரதத்தை நிறைவு செய்யலாம். இந்த மாதிரி நம்ம விரதம் இருந்தா நமக்கு அநேக பலன்கள் கிடைக்கும். அந்த பலன்கள் என்னென்ன அப்படின்னா, குரு பகவானுக்குரிய இந்த வியாழக்கிழமை விரதத்தை முறையாக மேற்கொள்பவர்களுக்கு வாழ்வில் பல யோகங்கள் ஏற்படும். சரியான காலத்தில் திருமணம் நடக்கும். ஜாதகத்தில் குரு கிரகதோஷம் இருப்பவர்கள் இந்த விரதத்தை கடைபிடித்தால் தோஷங்கள் நீங்கும் அப்படின்றது ஐதீகம். தொழில் வியாபாரங்களில் சரியான வருமானம் இல்லாதவர்கள், குடும்ப பொருளாதார நிலை சிறப்பாக இல்லாதவர்கள் இந்த விரதத்தை மேற்கொள்வதால் குரு பகவானின் அருள் கிடைக்கப் பெற்று தொழில் வியாபாரங்களில் செல்வ வளம் பெருகும் அப்படின்றது ஐதீகம். மேலும் எதிர்பார்க்காத சிறந்த வாழ்க்கை உண்டாகும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.